நீலகிரி மாவட்டத்தில் இன்றும் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகையில் சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டுள்ளன. இதனால் உதகையே வெறிச்சோடி காணப்படுகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஐயாசாமி வழங்க கேட்கலாம். ஐயாசாமி, விவரங்கள்.
மோனிஷா, நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை இன்றும் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் உதகையில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களும் இன்று மூடப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் உதகை அரசு தாவரவியல் பூங்கா வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக கடந்த 15ஆம் தேதி இந்த பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி என்பது தொடங்கியது. நேற்று வரை 11 நாட்கள் இந்த மலர் கண்காட்சி நடைபெற்றது. இந்த மலர் கண்காட்சியை சுமார் 1,80,000க்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்தனர். ஆனால் நேற்று இந்த மிக கனமழை எச்சரிக்கை காரணமாக மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு நலன் கருதி ஒரு முக்கிய அறிவிப்பை ஒன்று வெளியிட்டது. முக்கியமாக சுற்றுலா பயணிகள் மாவட்டத்திற்கு இந்த கனமழையை தீவிரமாக நினைத்து அவர்கள் பாதுகாப்பை முக்கியமாக பார்க்க வேண்டும் என தெரிவித்திருந்தது. இதையடுத்து முக்கிய சுற்றுலா தலங்களான வனக்கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டிருந்தன. நேற்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா போன்ற பூங்காக்களும் பாதுகாப்பு நலன் கருதி அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. சுமார் நேற்று வரை நேற்று கொட்டு மழையிலும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த உதகை தாவரவியல் பூங்காவில் காணப்பட்டனர். ஆனால் இன்று ஒரு மனித நடமாட்டம் இல்லாமல் பூங்கா பேரமைதியாக வெறிச்சோடி காணப்படுகிறது. மோனிகா,
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ஐயாசாமி.